Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், பிரபஞ்சம் நமக்கு ஏன் கொடுக்கணும், இதுதான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம். இந்த பிரபஞ்சம் மட்டும் நமக்கு எதுவும் கொடுக்கலைன்னா நம்ம என்ன ஆகும் யோசிச்சு பாருங்களேன். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பிரபஞ்சம் கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்கிற விஷயங்களை திருப்பியும் கொடுத்துடணும், நம்மளே வச்சுக்க கூடாது. அது உங்களுக்கு பணமாக கிடைச்சது அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்தவங்க கிட்ட இருந்து பணமாக கிடைச்சா அடுத்தவங்களுக்கும் நீங்கள் பணமாக தான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் புத்திசாலித்தனமாக கொடுங்க. உங்ககிட்ட ஒரு ஒருத்தங்க வந்து ஏதாவது ஒன்று கேட்பாங்க இல்லையா, பக்கத்து வீட்டிலேருந்து வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு இன்ஜினியர்னு வச்சுக்கோங்க. பக்கத்து வீட்டுக்காரர் வந்து ஒரு இன்ஜினியரையோ இல்லை ஒரு பிளம்பரையோ கூட்டிகிட்டு வந்து இந்த வேலையை பற்றி எல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் அவருக்கு பணம் கொடுத்து பண்ண முடியுமாலாம் யோசிக்கிறாருன்னு வைங்க. அதுக்கு பதில் உங்ககிட்ட ஒரு சின்ன ஹெல்ப்பாக, சார் இது மாதிரி இப்படி இருக்கே, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் அவருக்கு சொல்லுங்கள். அவருக்கு சொல்லுங்கள், இப்படி பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இங்கே ரெண்டு அடி வெட்டுங்க, அங்கே ரெண்டு அடி போடுங்க, இப்படி போட்டிங்கன்னா அது சரியாக வந்துடும் அப்படின்னு சொல்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது குறைஞ்சி போகுமா? இல்லை, உங்களோட அந்த அறிவு தான் வளரும். இன்னொரு இடத்துல போய் நீங்கள் வேலை செய்யும்போது இதை ஞாபகம் வச்சு நம்ம அந்த இடத்துல சரியாக சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு விஷயமாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஓகேங்களா? இல்லை நீங்கள் ஒரு டீச்சராக இருக்கீங்க அப்படின்னா உங்களால் என்னென்னலாம் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்க முடியும், அந்த குழந்தைகளை எப்படியெல்லாம் வளர்த்தலாம்னு சொல்லி அப்பா அம்மாவுக்கு சொல்லி கொடுக்க முடியும். அந்த மாதிரி எதா ஒரு விஷயத்தை நீங்கள் கன்வே பண்ணுங்கள். பணமாக தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே உங்களுக்கு பண உதவி கிடைச்சிருக்கும், பரவாயில்ல, பண உதவியை நீங்கள் வாங்கிட்டீங்க. ஆனால் அவங்க போயிருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு ஊருக்கு போகிறீங்க, போயிருக்கீங்க. நாங்கள் எங்களுக்கு ஒரு அது நடந்தது ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதை உங்களுக்கு நான் சொல்லணும். நாங்கள் குடும்பத்தோட பிளாக் தண்டர் போயிருந்தோம். அதில் வந்து என் கணவரும் என் சிஸ்டரோட ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் தான் ஜென்ஸு. அப்போது இவங்க வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஷார்ட்ஸ் போட்டுட்டு அதில் ஒரு ஜிப் இருக்கிற ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்காரு. அதில் அவர்கிட்ட இருந்த பணத்தையும் இவர்கிட்ட இருந்த பணத்தையும் கவரில் சுற்றி தண்ணியில் நனையாமல் இருக்கிறதுக்காக அது ஜிப்பில் வச்சுட்டார், ஓகேங்களா? வச்சுட்டு எல்லாம் தண்ணியெலாம் நல்லா விளையாடிட்டு இருக்கோம், நல்லா ஜாலியாக விளையாடியாச்சு. அப்புறம் ஒரு சாயந்தரம் ஈவினிங் கிளம்புறக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு சின்ன ஒரு இதில் போய் அந்த மேலேருந்து சறுக்கி வர மாதிரி ஒரு இதில் போய் நிற்கிறோம் எல்லோரும் லைனாக. அப்போ இவர் இப்படி கையில் பேக்கெட்டை தொடும்போது பேக்கெட்டில் அந்த இது தட்டுப்படலை. உடனே என்னன்னு பார்த்தா ஜிப்பு ஓப்பன் ஆயிருக்கு. ஜிப்பு ஓப்பன் ஆகி அந்த கவரோட அந்த பணம் போயிடுச்சு.
அதாவது அந்த அப்போ வந்து நாங்கள் ஒரு டாக்ஸியில் தான் போயிருக்கோம். திரும்பி டாக்ஸிக்காரனுக்கு செட்டில் பண்ணுறதுக்கு கூட வீட்டுக்கு வந்தால் தான் பணம், வீட்லேயும் பணம் இல்லை. ஓகேங்களா? பல சூழ்நிலைகள் இருக்கும் இல்லையா? அப்படியே என்ன பண்ணுறதுன்னு பயங்கரமான ஒரு டென்ஷன். அவரோட பணத்தையும் வாங்கி நாங்கள் அங்கே இது பண்ணியாச்சு. சரி, இன்னைக்கு குழந்தைகளுக்கெல்லாம் என்ன செய்ய முடியும்? குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்திருக்கோம், சாப்பிடணும், இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. அதாவது பணம் கிடைக்கும், பிரச்சனை இல்லை பணத்துக்கு. ஆனாலும் அந்த நேரத்தில் இல்லை. நாங்கள் கோயம்புத்தூர் வரணும். அப்போது எங்கள் பெரியநாயக்கம்பாளையம் நாங்கள் கோயம்புத்தூரில் ஒரு இடம் இருக்குது. அங்கே இவருக்கு தெரிஞ்ச ஒரு எங்கள் என் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்ச ஒரு ஒர்க் ஷாப்காரர் இருக்கார். அவருக்கு வந்து நம்ம நிறையா இதெல்லாம் செஞ்சுருக்கோம், அவங்களோட நல்ல கான்டாக்ட் இருக்குது. ஆனால் இப்போ சமீபமாக இல்லை, அவங்க நமக்கு எதுவும் பணம் கொடுக்க வேண்டிய இதுவும் இல்லை. ஆனால் அவ வர்றப்போ வண்டி அங்கே நிறுத்திட்டு உள்ளே அவர்கிட்ட போய் வண்டிக்கு மட்டுமே நாங்கள் ஆறாயிரம் ரூபாய் பே பண்ணணும். அது போக சாப்பிடணும், செலவுக்கு வேணும். ஒரு எட்டாயிரம் ரூபாயாவது ஒரு ஏழாயிரம் ரூபாயாவது நமக்கு கையில் இருக்கணும். அப்புறம் அவர் அந்த ஒர்க் ஷாப்குள்ளே போனால் அவர் சாதா லேத்தில் வேலை பண்ணிட்டுருக்கார். அவர்கிட்ட இது மாதிரி ஆயிடுச்சு, உங்களால் ஏதாவது உதவி பண்ண முடியுமா? பண்ண முடியலன்னா பரவாயில்ல, ஆனால் முடிஞ்சால் ஏதாவது கொடுங்க, சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல இல்லை அப்படின்னு அவர்கிட்ட கேட்டதுக்கு அவர் பத்து நிமிஷம் இருங்க சார், பத்தே நிமிஷம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் ஒரு அடகு கடையில் அவர் போட்டிருந்த மோதிரத்தை கொடுத்துட்டார், விற்றுட்டார். எட்டாயிரம் ரூபாய்க்கு பக்கம் பணம் கொண்டு வந்து, இந்தாங்க சார் ஒரு இடத்துல வாங்கினேன் வச்சுக்கோங்க அப்படின்னு, நான் உங்களுக்கு ரெண்டு நாளில் கொடுத்துறேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் முதல்ல இப்போ ஃபேமிலியோட கிளம்புங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு அவர் அப்படி பண்ணியிருப்பாருன்னு எங்களுக்கு தெரியாது இல்லையா? வந்துட்டு சார் நான் ஒரு ஒரு வாரத்தில் தந்துட்டுமா, பில் ஆகலை அப்படிங்கிற, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை சார், நீங்கள் எப்போ முடியுமோ அப்போ தாங்க அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து போய் அவருக்கு கொடுக்குறப்போ அந்த அந்த மாதிரி எப்படி சார் அப்படி டக்குன்னு கொடுத்தீங்க அப்படின்னு அப்போ தான் கேட்க தோணுச்சு. ஏன்னா அப்போ இருந்த மனசு டென்ஷனில் அதை கேட்க தோணலை. அப்போ போய் கேட்டப்போ அவர் வந்து, சார் இந்த மாதிரி ரிங் எங்கள் கையில் இருந்தது மோதிரம், அதுதான் கொடுத்தேன், ஆனால் அது வச்சா அவ்வளோ பணம் வராதில்லைன்னு கேட்டதுக்கு, இல்லை சார் தெரிஞ்சு தான் விற்றுட்டணும், ஐயோ இப்படி ஆயிடுச்சே, வாங்க அந்த கடைக்கு போய் பார்க்கலான்னு அந்த பணத்தை கொண்டு போய் கொடுக்குறப்போ அங்கே மோதிரம் இல்லை சார். அவங்க என்ன பண்ணாங்களோ அவங்க என்னமோ பண்ணிட்டாங்க, அது இல்லை. ஆனால் அந்த மன வருத்தம் எப்படி இருக்கும் இல்லைங்களா? அவரோட இன்ஷியல் போட்ட ஒரு மோதிரம், அது எங்களுக்காக அடு யாருக்கோ இன்னைக்கு வரைக்கும் அவரை விடாமல் அவர்கிட்ட தான் நாங்கள் வேலை வாங்கிட்டு இருக்கோம். இன்றைக்கும் அவருக்கு கை பணம் போகணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் என் ஹஸ்பண்ட் அவருக்கு எப் அவர் ஜாஸ்தியோ கம்மியோ என்ன பில், அவர் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் பில் பண்ணுவார், இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவர்கிட்டயே தான் நாங்கள் அந்த வேலைகளை கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஏதோ ஒரு ஹெல்ப்பு க கடவுள் செய்வார் ஃப்ரெண்ட்ஸ். யாரோ ஒருத்தர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவருக்கு அன்னைக்கு அந்த பணத்தை கொடுத்தாரு, அந்த பணத்தை மட்டும் நம்ம கொடுத்துருக்கலாம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு கம்மி இல்லாமல் மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் வேலையை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? அன்னைக்கு அவர் செஞ்ச அந்த ஒரு நாள் அந்த ஹெல்ப்பு இந்த பிரபஞ்சம் அவருக்கு எப்படி திருப்பி கொடுக்குதுன்னா, க கஷ்டமே இல்லை, ஒரு அவர் குடும்பம் நடத்துறதுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் மாதமானால் ஒரு இருபதாயிரம் ரூபாய் அவர் கண்டிப்பாக அவர் அக்கௌண்ட்டுக்கு போயிடும் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு வேலையை கொடுக்குறாரு. அந்த மாதிரி நமக்கு தெரியாது என்ன நடக்கும்னு தெரியாது. ஏதோ ஒன்று நம்ம பண்ண போக அது நமக்கு வேறு மாதிரி வந்து முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இந்த பிரபஞ்சம் பல விஷயங்களில் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனால் செஞ்சவங்களே தான் திருப்பி செய்யணும்னு அவசியம் இல்லை. யாருக்கு வேணாலும் நம்ம செய்யலாம். நம்ம நம்ம இந்தான் கொடுக்குறோம், இங்கே வாங்கிக்கலாம். யாரோ நமக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? எப் எங்கேருந்து வேணாலும் வரும், அது எப்படி வரும்னே தெரியாது. ஆனால் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு எடுத்துருச்சுன்னா கொடுத்தே தீரும். ஓகேங்களா? அதனால இந்த நம்ம வந்து நம்மளோட வேலை என்ன, எந்த ஒரு விஷயம், உன் அறிவை கொடு, உன் புத்திசாலித்தனத்தை கொடு, உன் ரத்தத்தை கொடு. புரிஞ்சுதுங்களா? என்னெல்லாம் உன்னால் பண்ண முடியுமோ அது எல்லாமே நீ கொடு. அடுத்தவங்களுக்கு கொடுக்கறனால ஒன்றும் கெட்டு போயிட மாட்டேன், தாராளமாக கொடு. நீ கொடுக்கறத விட பத்து மடங்கா உனக்கு திருப்பி இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். ஓகேங்களா? கொடுக்கறக்கு கவலைப்பட்டீங்கன்னா அப்படியே இப்படி தள்ளிரும், நீ வேண்டாம் போடான்னு. ஓகேங்களா? அதனால் எப்போவுமே இங்கே வாங்கிக்கோங்க, இங்கே கொடுத்துருங்க. இங்கே கொடுத்தது உங்களுக்கு இங்கே இவ்வளோவா வரும், இவ்வளோ பெருசாக வரும். ஓகேயா? அதனால் எந்த யாருமே உங்களை நீங்கள் இப்படியே கொடுத்துக்கிட்டே இருந்தா, இது பணம் தான் கொடுக்கணும், என் குடும்பத்துக்கோடு இல்லாமல் நான் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்து வாழ்வேன் அப்படி இல்லை. உங்கள் எதிரில் இருக்க உங்கள் மனைவியும் பிரபஞ்சம்தான். ஓகேங்களா? உங்கள் எதிரில் இருக்க குழந்தைகளும் பிரபஞ்சம்தான். உங்கள் எதிரில் இருக்க உங்கள் அப்பா அம்மாவும் பிரபஞ்சம்தான். ஓகேயா? அதனால் முதல்ல அவங்கள சந்தோஷமாக அவங்களுக்கு தேவையானதை செய்யுங்க. அதுக்கப்புறமா உங்களால் என்னெல்லாம் முடியுமோ, உங்கள் பணம் வந்து அவங்களுக்கெல்லாம் செஞ்சே தீந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பரவாயில்ல, பணத்தால் அவங்களுக்கு செய்ய வேண்டாம், மனு உங்கள் குணத்தால் செய்யுங்க. எங்கள் ஸ்ட்ரீட்டில் ஒருத்தங்களுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, ஹார்ட் அட்டாக். ஓகேங்களா? கொஞ்சம் வயசான ஒருத்தர், அவங்க வீட்டில் வந்து அவங்க அவருக்கு மனைவி இல்லை, தாத்தா, அவங்களுக்கு அவர் பையன், மன அவங்க மருமக, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. குழந்தைங்க சின்ன குழந்தைங்க. அந்த தாத்தாக்கு இப்படி ஆனதும் அவங்க பெரிய வசதி இல்லை, அவங்க வீட்டில் காரெல்லாம் இல்லை. டக்குன்னு அந்த பக்கத்து வீட்டில் காரு கார் வச்சுருக்காரு, எடுத்து அவரை கூப்பிட்டுக்கிட்டு அவர் வீட்டில் மாடியில் குடியிருக்கிறாரு. ஒரு சின்ன பையன், ஐடியில் வேலை செய்கிற பையன், கார்டு எடுத்துகிட்டு வந்தார் அவர், வே பர்பஸாக ஏதாவது இரு என்ன தேவை இருக்குமோன்னு. அதே மாதிரி உள்ளே போனதுமே அவங்க ஐசி ஐசியூவில் கொண்டு போய் தாத்தாவை வச்சுட்டு டுவெண்ட்டி தௌசண்ட் கட்ட சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அந்த பையன்தான் பே பண்ணார். அந்த இவர் கூட போனவரும் அவரும் பண்ண முடியும், பட் அந்த பையன் பே பண்ணிட்டார். ஓகேங்களா? அவங்கள அங்கே ஹாஸ்பிட்டலில் கணவன் மனைவி தாத்தா இவங்க ரெண்டு பேர் அஞ்சு பேருமா போனாங்க. போய் தாத்தாவை அட்மிட் பண்ணிவிட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் கையில் பணம்லாம் இருக்கான்னு கேட்டு தேவையானது என்ன வேணும்னாலும் எங்களை கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க மனைவியை கூப்பிட்டுட்டு நைட்டு வந்துட்டாங்க. அப்போ என்னன்னா பக்கத்து வீட்டில் இன்னொருத்தங்க, இவங்க ஒரு வீட்டில் குடியிருக்காங்க, அவங்களுக்கு அசண்டாக இன்னொரு வீட்டில் இருக்கவங்க, அவங்கனால காரெல்லாம் இல்லை, அவங்களால கொண்டு போக முடியாது. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த ரெண்டு குழந்தைகளுக்கு துணையாக அவங்க மனைவி போய் அவங்க வீட்டில் குழந்தைகளுக்கு துணையாக படுத்துக்கிட்டாங்க. காலையில் வரைக்கும் இந்த பொண்ணு வந்ததும் அவங்க ம என்னென்னமோ மைண்ட் செட்டில் இருப்பாங்கல்ல, அவங்கள தூங்க வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு அவங்களுக்கு சமைச்சு அவங்க கணவருக்கு குழந்தைகளுக்கு எல்லாம் டிஃபன் பாக்ஸில் போட்டு ஸ்கூலுக்கு குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி இந்த அம்மாவையும் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி அவங்க கணவர் வீட்டுக்கு வந்தால் சாப்பாடெல்லாம் இருக்குது, சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு போகட்டும், நான் உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க செய்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அந்த அவரை கொண்டு போய் அட்மிட் காரில் கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணி அவருக்கு பணம் கட்டுனவங்க ஒரு வகை ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா, இவங்க வீட்டு பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வச்சு இவங்க ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதனால் என்ன நம்மளால் என்ன முடியுமோ அது பண்ணலாம். இப்போ இவங்க கிட்ட கார் இல்லை, தாத்தாவை கூட்டிகிட்டு போக, அவங்க கிட்ட இப்போ ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் கட்டுறதுக்கு அளவுக்கு பணம் இல்லை. ஆனால் அவங்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் இங்கே குழந்தைகளை பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையானது எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க பார்த்தீங்களா? ஒரு வகையான ஹெல்ப் தானே. நீங்கள் கூட்டிகிட்டு போகிறது தான் ஹெல்ப்பு, பணம் கட்டுறது தான் ஹெல்ப் இல்லை. இங்கே வீட்டை அந்த குடும்பத்தை அதே மாதிரி கொண்டு போகிறதுக்கு ஒரு வேலை செய்கிறாங்க இல்லையா, அதுவும் ஒரு வகை ஹெல்ப் தானே. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு பகலில் ஹாஸ்பிட்டல் போகிறப்போ இவங்களும் கூட போய் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது, ம மூன்றரை மணிக்கு வீட்டுக்கு வந்து குழந்தைங்க வந்ததும் அவங்க குழந்தைகளை எப்படி பார்த்துப்பாங்களோ அதே மாதிரி இந்த குழந்தைகளையும் பார்த்துக்கிறது, டியூஷன் சொல்லி கொடுக்கறது, ஹோம்ஒர்க் எழுத வைக்கிறது எல்லாமே இந்த பொண்ணும் அந்த குழந்தைகளுக்கு அம்மா மாதிரி பார்த்துக்கிறாங்க. அப்போ இது ஒரு ஹெல்ப் இல்லையா? இப்படி ஒரு ஹெல்ப் பண்ணுறப்போ அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்னென்னலாம் கொடுக்கும். இவங்க கொடுக்க மாட்டாங்க. நாளைக்கு அவங்க வீட்டில் தாத்தா இல்லை, அவருக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் இவங்க பார்த்துக்கலான்னு, இவங்க அது மாதிரி இல்லை, அவங்க யாருமே இல்லை அவங்க வீட்டில் பெரியவங்க. ஆனால் வேற ஏதோ ஒரு விஷயம், வேற ஏதோ காரணத்துக்காக அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் ஒரு பிரபஞ்சம் கொடுக்கும்ல. அந்த மாதிரி எல்லாருக்குமே அவங்க அவங்க வேலைகளை அவங்க சரியாக செஞ்சுட்டு யாருக்கும் எந்தவித கஷ்டமும் கொடுக்காம வாழ்ந்தாங்க அப்படின்னாலே இந்த பிரபஞ்சம், அதாவது நம்மளால என்ன முடியுமோ அதை இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம கொடுக்கணும். நம்மளால கொடுக்க முடிஞ்சதை கொடுத்தா போதும். நீங்கள் பெரிய ஆசிரமத்துக்கு போய் நீங்கள் கோடி கோடியாக கொடுக்கணும் அப்படின்ற அவசியமெல்லாம் கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுங்க. அதால் என்னென்னலாம் முடியுமோ அதை பத்து மடங்காக உங்களுக்கு திருப்பி கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் சிலருக்கு மட்டும் இந்த இது கொடுக்குதே, ச எனக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேங்குதே அப்படின்னா நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு எதுவும் செய்ய தயாராக இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் நீங்கள் செய்ய தயாராகிடுங்க, அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக செய்யும். சரி, ஏன் இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுக்கணும்? ஓகேங்களா? இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்து தான் ஆகணுமா என்ன? ஏன் கொடுக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நம்ம இந்த கேள்விக்கான பதிலை அடுத்த பதிவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.